அடுத்ததாக மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் சிறப்பாக பணியாற்றியவர், எங்கள் மண்ணில், எங்கள் விவசாய மண்ணில் நாங்கள் அமைத்திருக்கின்ற சாலைகளில் எங்கள் விவசாய சரக்குந்துகளுக்கு சுங்க கட்டணம் செலுத்த வேண்டுமா, டோல்கேட் செலுத்த வேண்டுமா, அதை செலுத்த மாட்டோம் என்று சொல்லி சர்தார் வல்லபாய் பட்டேல் நடத்திய பர்தோலி வரிகுடா இயக்கத்தை போல ஓமலூரில் டோல்கேட்டிற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திய, அதன் மூலம் பல வழக்குகளை சந்தித்து சிறைச்சாலைக்கு சென்ற ஆகச்சிறந்த போராளி அண்ணன் தமிழரசு அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.